Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தமிழ் சினிமாவில் பார்த்தோம் அப்படின்னா கதாநாயகர்களை மையமாக வச்சு ஏராளமான திரைப்படங்கள் வந்துட்டு இருக்குது. கதாநாயகர்களுக்கு வந்து தமிழ் சினிமாவில் எப்பவுமே மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் அவங்களுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்தும் ரசிகர்களால் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் இன்றைய தொகுப்புல மறைந்த நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவங்க பற்றின ஒரு சினி தொகுப்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல இனிக்கும் இளமை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாக இருந்தாங்க நம்ம விஜயகாந்த். அதாவது ஆரம்பத்திலேயே அந்த படத்துல வந்து வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருந்தவங்க அப்படியே மெது மெதுவாக வந்து ஹீரோவா வலம் வர ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய படத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னை வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு ரசிகர்கள் மத்தியில வந்து இருந்துட்டு தான் இருக்குது. அவங்களுடைய திரைப்படங்களை வந்து இன்னைக்கும் நம்ம ரசிகர்கள் திருப்பி திருப்பி போட்டு பார்த்துக்கிட்டு அவங்களுடைய ஆவலை தூண்டுற அளவுக்கு தான் விஜயகாந்த் அவங்களுடைய நடிப்பும் வசனம் உச்சரித்த விதமும் அவருடைய யதார்த்தமான பேச்சும் அந்த படங்கள்ல அமைஞ்சிட்டு இருந்தது. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா விஜயகாந்த் அவங்களுடைய வெற்றி படங்களை பார்த்தோம் அப்படின்னா ஏராளமாக சொல்லலாம். வைதேகி காத்திருந்தால துவங்கி அதுக்கப்புறம் அம்மன் கோவில் கிழக்காலே அப்படின்னு சொல்லி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்துட்டு வந்த நம்ம விஜயகாந்த் வந்து காவல்துறை அதிகாரி போல வேடமிட்டு நடித்த நிறைய படங்கள் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய பேரை வந்து ரசிகர்கள் மத்தியில் வாங்கி தந்திருக்குது. கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, மாநகர காவல் இப்படிப்பட்ட திரைப்படங்கள் வந்து தேசிய உணர்வோடு சேர்ந்து கலந்து அவருடைய நாட்டுப்பற்றை வெளிப்படுத்துகிற விதமாக கூட நிறைய படங்கள் வந்து அவர் நடிச்சிருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப க கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த நம்ம கேப்டன் விஜயகாந்த் வானத்தை போல அப்படிங்கிற படம் வந்து அவருடைய வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக வந்து அமைஞ்சிருந்தது. அந்த திரைப்படத்தில் அவர் வந்து இரட்டை வேடங்கள் ஏற்று நடிச்சிருந்திருப்பாரு. அது நம்ம விக்ரமன் அவர்களுடைய இயக்கத்தில் வந்த அந்த படம் ரசிகர்கள் மத்தியில் வந்து ரொம்ப யதார்த்தமான கதைக்களம் அப்படிங்கிறதுனால ரொம்ப அதிகமாக வந்து பேசப்பட்டு நம்ம விஜயகாந்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து சம்பாதிச்சு கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவருடைய சொக்கத்தங்கம், நிறைஞ்ச மனசு, இப்படி ஏராளமான படங்கள், வாஞ்சிநாதன், வல்லரசு, இப்படி நிறைய படங்கள் வந்து ரசிகர்கள் மத்தியில் இன்னை வரைக்கும் நிற்கிற மாதிரி வந்து அவங்க நிறைய படங்கள் நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தமிழகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஹீரோக்களாக இருக்கக்கூடிய விஜய், சூர்யா ஆகட்டும், இவர்களுக்காக இவர்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறுவதற்காக தன்னுடைய படங்கள்ல வந்து அவர் வந்து கௌரவ வேடமிட்டு நடிச்சு இருந்திருக்கிறாங்க. செந்தூர பாண்டி அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து விஜய் கதாநாயகனா இல்லை விஜயகாந்த் கதாநாயகனான்னு தெரியாத அளவுக்கு அவங்களுடைய அந்த கதாபாத்திரம் வந்து அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சூர்யாக்காக பெரியண்ணா அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து ஒரு வயதான தோற்றத்துல வந்து அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு யதார்த்தமான நடிப்பையும் வெளிப்படுத்தி ரசிகர்களை வந்து மகிழ்ச்சியிலையும் ஆழ்த்தின நம்ம விஜயகாந்த் அவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முன்னேற்றம், அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற விதமாக வந்து அந்த படங்களை இந்த கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட விஜயகாந்த் பெயருக்கும் புகழுக்கும் சொந்தக்காரரான விஜயகாந்த் அவருடைய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய கனத்த குரல்ல அவர் பேசுற வசனங்கள் வந்து இன்னைக்கும் தமிழக மக்கள் மனசுல வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. அதாவது ரமணா அப்படிங்கிற படத்துல அவர் பேசுன அந்த புள்ளி விவரங்களோட பேசின அந்த வசனங்கள் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கும் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது அவரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் அந்த காட்சிகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. அவர் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு நம்ம சொன்னாலும் இன்னைக்கு நம்மளுடைய நிறைய பேருடைய மனசுல வந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நம்ம கேப்டன் விஜயகாந்த், அதிகமான வெற்றி படங்கள் கொடுத்த நம்ம விஜயகாந்த், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக இருக்கட்டும், உலகநாயகன் கமலஹாசனாக இருக்கட்டும், இப்படி பெரிய நட்சத்திர பட்டாளங்கள்லாம் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி அவங்க வளர்ந்து வந்துட்டு இருந்த பீரியட்லையும் புகழின் உச்சியில் இருந்த பீரியட்லையும் அவர்களுக்கு இணையான படங்களை, வெற்றி படங்களை அதிகமாக கொடுத்த வரிசையில் நம்ம விஜயகாந்த் அவங்களுக்கு ஒரு தனி இடம் எப்பவுமே உண்டு. இப்படிப்பட்ட நம்ம விஜயகாந்த் அவங்க நடிப்புல வந்து எடுக்கப்பட்டு பாதியில கைவிடப்பட்ட படங்கள் பத்தின ஒரு பட்டியலை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். அதாவது ஊமை விழிகள் அப்படிங்கிற படம் வந்து விஜயகாந்த் அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா அமைச்சு கொடுத்த படம். அந்த படத்தை வந்து ஆபாவாணன் இயக்கி இருந்திருப்பாங்க. அந்த படத்துல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரசிகர்கள் வந்து பயப்படுற அளவுக்கு அந்த காட்சிகள், காட்சி அமைப்புகள்லாம் வந்து அவ்வளோ த்ரில்லிங்காக வந்து ஒரு அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருந்த படத்துல ஊமை விழிகளும் ஒன்று. அரவிந்த்ராஜ் அவருடைய இயக்கத்துல வந்த அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா வந்து நம்ம விஜயகாந்துக்கு அமைஞ்சுது. அதே மாதிரி ஆபாவாணன் அவங்களுடைய இயக்கத்துல காவிய தலைவன், செந்தூர பூவே அப்படின்னு நிறைய படங்கள் உள்ளிட்ட நிறைய படங்கள்ல நம்ம விஜயகாந்த் நடிச்சு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஊமை விழிகள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகு அந்த படத்தினுடைய பார்ட் டூ பகுதி ரெண்டை வந்து எடுக்கலாம்னு வந்து அந்த படக்குழு திட்டமிட்டாங்க. அந்த படத்துக்கான பூஜைகளையும் ஆரம்பிச்சு அந்த படத்துக்கு வந்து மூங்கில் கோட்டை அப்படின்னு சொல்லி ஒரு பேரையும் வச்சு அந்த படத்துக்கு கிட்டத்தட்ட எழுபது சதவீதமான படப்பிடிப்பு முடிந்த தருவாயில வந்து அந்த படம் பாதியிலேயே கைவிடப்பட்டது. இப்படி இருக்கிற இந்த நேரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதே மாதிரி மனித தர்மம் அப்படின்னு சொல்லி ஒரு படமும் வந்து ஆர்த்தி பிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்புல வந்து அந்த படம் வந்து வெளியே வர்ற மாதிரி அதுக்கான வேலைகள்லாம் நடந்துச்சு. அந்த படத்துல வந்து எடிட்டர் அந்த ஜெயச்சந்திரன் வந்து முதல் முதல்ல வந்து இயக்குனராக அறிமுகமானாங்க. அந்த படமும் வந்து பாதியிலேயே கைவிடப்பட்டது. கேப்டன் விஜயகாந்தை வச்சு ஆர் கே செல்வமணி இயக்குனர் வந்து கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல்னு சொல்லி மிகப்பெரிய வெற்றி படங்கள் விஜயகாந்தோட இணைஞ்சு கொடுத்த நம்ம ஆர் கே செல்வமணி வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்களாட்சி, செம்பருத்தி, இப்படி அரசியல் அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் அவங்க தனிப்பட்ட முறையில் வெற்றி படங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த இருவரும் வந்து இணையாக வந்து தாயகம் அப்படிங்கிற பேர்ல Telugu Andhra lady super star விஜயசாந்தியும் நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்தும் இணைந்து நடித்ததாக ஒரு படம் துவக்கப்பட்டது. அந்த படம் வந்து சில காரணங்கள்னால பாதியிலேயே கைவிடப்பட்டது. அந்த டைட்டில் தலைப்பை வந்து நம்ம விஜயகாந்த் வேற ஒரு படத்துக்காக அந்த கதைக்காக அந்த டைட்டிலை வச்சு பயன்படுத்தி தாயகம்ங்கிற பேர்ல அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அப்படி இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா மாஸ்டர் நேதாஜி அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து இவங்க வந்து அந்த படத்தை தயாரிக்கலாம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துல இருந்த நேரத்தில் அந்த படம் பாதியில கைவிடப்பட்டுச்சு. அதோடு மட்டும் இல்லாம தி மேடே அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்துக்கும் வந்து பட பூஜைகள்லாம் போடப்பட்டு ஆர் கே செல்வமணி விஜயகாந்த் அவங்களுடைய காம்பினேஷன்ல வந்து இந்த படம் வர்ற மாதிரியும் ஒரு சூழல் உருவாயிருந்த நேரத்தில் எதிர்பாராத சில காரணங்கள்னால அந்த படமும் கைவிடப்பட்டது. அது மூலம் மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கும் அன்றைக்கு காலகட்டத்திலையும் சரி மிகப்பெரிய புகழை கொண்டிருந்த நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் அவங்களா இருக்கட்டும், நவரச நாயகன் கார்த்திக், இவங்க நம்ம விஜயகாந்த் கூட வந்து சேர்ந்து கூட்டணியில் ஒரு படம் நடிக்கிறதா வந்து எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்னு பேர் கொடுக்கப்பட்டு அந்த படம் வந்து பட படத்துடைய பூஜையெல்லாம் ஆரம்பிச்சு அந்த எதிர்பாராத சில காரணங்கள்னால அந்த படமும் கைவிடப்பட்டது. இப்போ இப்படி விஜயகாந்த் அவங்களுடைய கைவிடப்பட்ட படங்களுடைய பட்டியலில் வந்து நம்ம ஒரு சில படங்களை பற்றி நம்ம பார்த்தோம். இப்படி கைவிடப்பட்ட படங்களாக இருந்தாலும் இன்னைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு அவர் நம்ம கூட இல்லாட்டியும் அவர் முகத்தை நம்ம எப்போ திரையில பார்ப்போம், பழைய படங்களை மட்டும்தான் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்து தொடர்ந்துருக்கிற அந்த நேரத்தில் ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியை என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊமை விழிகள் இரண்டாம் பாகமாக எடுக்கப்பட்ட அந்த மூங்கில் கோட்டை படம் வந்து எழுபத்தஞ்சு எழுபது சதவீதமான படப்பிடிப்பு முடிந்திருந்த நேரத்தில் மீதி இருக்கிற படப்பிடிப்புகளை வந்து நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு அவங்க அந்த படத்தை எடுத்து முடிச்சு விரைவிலேயே வந்து அந்த படத்தை திரையிடலாம் அப்படின்னு அந்த படம்.